Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட கலையரசி திருமதி ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்கள் குரு பகவான் தசா பலன்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்க சகோதரி.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் ஆசீர்வாதத்தோடும் என்னுடைய குருநாதர் உயர்திரு கணியரையா அவர்களின் ஆசி ஆசீர்வாதத்தோடும் மேலும் நான் நான் கற்றுக்கொண்ட அனைத்து குருமார்களையும் நான் வணங்கிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் பேராக சொல்லும்போது நிறைய நீளமாக நீன்றும். அதனால் என்னுடைய குருநாதர்களாகிய நான் மானசீகமாக வணங்குற குருநாதராக இருக்கட்டும், நாங்கள் எங்களுடைய திருப்பூர் சகோதரிகளோட குருநாதராக இருக்கட்டும், எல்லா குருநாதர்களையும் நான் வணங்கிக்கிறேன். ஏன்னா அவங்க மூலயமா தான் நான் இந்த ஜோதிடத்துறைக்கு வர முடியும், நான் இப்படி மேடை ஏறி பேசவும் முடியும். ஏன்னா என்னை முதல் முதல்ல மேடை ஏற்றுனதே எங்களுடைய குருநாதர் என்னுடைய கணியரையா அவர்கள் தான். அதனால் அவரை வந்து நான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங்லேயே அவரை வச்சு தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். பட் அவர்னால வர முடியல. ஆனால் அவருடைய யூடியூப் சேனல் இந்த மாதிரிலாம் கொடுத்தாரு, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார், நல்லா சப்போர்ட் பண்ணார். நாங்கள் எப்போ போ பேசினாலும் அவர் வந்து நல்லா ஆதரவு கொடுத்துருக்காரு. அதனால் எங்களுடைய குருநாதருக்கு முதல்ல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, நவகிரகம் பஞ்சபூதங்கள் அனைத்தையும் வணங்கி, குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வம் காவல் தெய்வம் எல்லாமே வணங்கி நான் இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நான் குரு திசையை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கு குரு தசை தான் நடந்துகிட்ருக்கு. குரு அப்படின்னாலே என்னங்க? குரு அப்படின்னாலே சுபர், நல்ல ஒரு இது. குரு பார்த்தா கோடி நன்மை. கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் எங்கே இருந்தாலும் ரெண்டு நாலு எட் ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் குரு சூப்பராக வந்து நம்மளுக்கு கோடி கோடியாக கொட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதான், அது கோச்சாரத்தில் மட்டும்தான். பட்டு நேரில், அதாவது நேரில் மீன்ஸ் என்னென்னா, நம்மளுடைய லக்னத்தில் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இந்த குரு பகவான் எங்கே இருக்காரு, குரு திசையில் அவங்க என்னென்ன வந்து இன்னல்களை அனுபவிக்கிறாங்க, என்ன மாதிரியான கோடி கோடியான கொட்டுறது அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இது வந்து ஒரு மூணு ஜாதகம். அந்த மூணு ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணி அந்த குரு திசையில் என்ன நடந்தது அப்படிங்கிற அவங்களுடைய கருத்துக்களை தான் நான் இங்கே வந்து இங்கே பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ குரு பகவான் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும். குரு பகவான் பார்க்குறாங்க, கோடி நம்மளை குரு பகவான் பார்த்தா கோடி கோடி நன்மை கிடைக்கும். ஸோ உண்மைதான், சுபர் அவரோட சுபர். ஆனால் எந்த பாவத்தில் இருக்காரு, எந்த இடத்துல இருந்து அவர் பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், கூட இணைவு கிரகங்கள் யார் இருக்காங்க, அப்போ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த குரு பகவானோட பார்வை வந்து நம்மளுக்கு நல்லதாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்னுடைய ஜாதகத்தை நான் இங்கே கொடுக்க போகிறது கிடையாது. மேலே வந்து ஒரு மூணு ஜாதகங்கள் வந்து அவங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கும்போது அவங்களுக்கு இடங்கள் வந்து எந்த பாவத்தில் அந்த குரு பகவான் இருந்தால் அந்த ம வயசில் அவங்க அந்த குரு திசையில் என்ன மாதிரியான பலன்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்க, குரு தசை அப்படிங்கிறது பதினாறு வருடங்கள். குரு அப்படின்னு சொன்னாலே நம்ம குழந்தைகள் தான். குழந்தைகளை ஃபஸ்ட்டு சொல்லுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குலதெய்வம் குரு அப்படிங்கும்போதே சித்தர்கள், அங்கே பிராமணர்கள் வந்துடுறாரு, ஸ்கூல் ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறவங்க, சித்தர்கள் எல்லாமே வந்து இந்த குரு பகவானோட காரகத்துவம் தான். ஆன்மீக துறையில் அதிகமாக ஈடுபாடு இருக்காங்க. குரு கேது இணைவுகள் இல்லாமல் அவங்க ஆன்மீகத்தில் வர முடியாது. இதே போல் வங்கி பேங்க்கு சம்மந்தமான பிர இது இருக்கிறவங்களையும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குருவோட காரகத்துவம் அங்கே இருக்கும். குரு அங்கே உச்சமாக இருந்தாலே அங்கே வங்கித்துறையில் இருந்துருவாங்க கண்டிப்பாக. அதே போல் தங்கம், குருனாலே தங்கம் இல்லையா? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் பொண்ணு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து இந்த குரு தான் நம்மளுக்கு ஒரு இது. அந்த பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது விஷயம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சூரியனோட மூ கூட்டு கிரகங்கள் அப்படிங்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன் தான். அந்த புதனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து புதன் சூரியனோட இணைக்கும் போது அந்த புதன் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். அந்த டைம் வந்து ஏதாவது ஒரு டைம் தான் இருக்கும். டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அது கிடைக்காது. அதனால தான் அந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி வெளிச்சம் வந்து அவர் ஒரு சூப்பரான ஒரு வெளிச்சமாக அங்கே காட்டும். அந்த சூரியன், சுக்கிரன், புதன்கிறது முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றே ஒன்று ஒன்றுக்குள்ளார ஒன்று பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும் அங்கங்கே. ஆனால் இந்த புதனோட வெளிச்சம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வாக்கியத்துக்கு தான் அந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம குரு பகவானை பற்றி பார்ப்போம். இப்போ இப்போ குரு தசை அப்படின்னா எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன வயசுல வரும் ஃபர்ஸ்ட் அதை நம்ம பார்த்துக்குவோம். இப்போ அஸ்வினி நாக மகம் மூலம் அப்படின்னு கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குரு தசை எப்போ ஆரம்பிக்குன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். அது ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தை பொறுத்து நம்மளுக்கு அதுக்கு கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு அந்த இருப்பு திசையை பொறுத்து அமையும். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு வயசு எந்த வயசுக்கு மேலே அவங்களுக்கு குரு தசை வருது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரம், அதாவது மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். கேதுவோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே குரு தசை அப்படிங்கிறது அறுபது வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்கும். பரணி, பூரம், பூராடம் சொல்லக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு குரு தசை ஆரம்பிக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சூரியனோட காரகத்துவம் சூரிய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து குரு தசையே ஆரம்பிக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேல முப்பது டு ஐம்பது வயசு வரைக்கும் தான் இந்த குரு தசை ஆரம்பிக்கும். அதே போல மிருகம் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் அப்படின்னு செவ்வாயோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருபது வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளதான் இந்த குரு தசையே ஆரம்பிக்கும். குரு தசைங்கிறது பதினாறு வருஷம். அப்போ கிட்டத்தட்ட தான் நான் அந்த ஏஜ் சொல்கிறேன். ஏன்னா ஒன்றாம் பாதத்தில் பிறக்கும்போது அந்த இருப்பு திசையை நம்ம கழிச்சிட்டு தான் நம்ம சொல்லணும். நம்ம அந்த அளவுக்கு நம்ம இதாக போட வேண்டாம். அதனால் நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட் அந்த ஏஜ் மட்டும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஏஜ்லேருந்து தான் அவங்களுக்கு அந்த குரு தசையே ஆரம்பிக்கும். திருவாதிரை சுவாதி சதயமான ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதினெட்டு வயசு அந்த டீனேஜில் தான் குரு தசையே ஆரம்பிக்கும். புனர்பூசம் விஸ் பூசம் விசாகம் புனர்பூசம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது குருவோட நட்சத்திரத்திலே பிறந்தவங்களுக்கு அவங்க பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் இந்த குரு தசையே இருக்கும். அதாவது டீனேஜுக்கு அப்புறம் வராது, டீனேஜுக்குள்ளேயே அவங்களுக்கு குரு தசை முடிஞ்சிடும். பூசம் அனுசம் உத்திரட்டாதின்னு சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும், ஆயில்யம் கேட்டை ரேவதின்னு சொல்லக்கூடிய புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அந்த அளவுக்கு இப்போ யாருமே அந்த எண்பது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு அந்த திசாபுத்திகளே வரும். அப்போ அந்த அவங்க அந்த நட்சத்திரத்தை மட்டும் நம்ம சனியோட நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், அதாவது புதனோட நட்சத்திரத்தை மட்டும் நாம் இங்கே சொல்லலை, மற்றவங்களுக்காக மட்டும் நான் இந்த பதிவுகளை நான் கொடுக்குறேன். இப்போ ஒரு முதல் ஜாதகம் நான் வந்து ஆய்வு பண்ணி நம்மளுக்கு நடந்தது, நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷன் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க, நம்மளோட ஜாதகம் பார்த்தவங்க, அவங்களதுலேருந்து அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்ப்போம். இப்போ குரு தசை அப்படின்னாலே எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. குரு தசையில் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, குருவுக்கு அடுத்து வர சனி தசையில் வந்து சூப்பராக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் குரு தசையில் நல்லா இருந்தது சூப்பராக இருந்தது அப்படின்னா சனி தசையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு லாங் பீரியட் வந்து உங்களுக்கு அதிகமான வருஷம். அப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் தான், சரிங்களா? இது வந்து அதாவது எழுவத்தொன்னில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் பிறந்தவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு திசை அப்படிங்கும்போது அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து தான் அவருக்கு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசுக்கு பதினாறு வருஷம் இவருக்கு குரு தசை நடந்துச்சு. இந்த குரு தசை இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். லக்னத்திலேயே சனி பகவான் நீச்சமாக இருக்குது. குரு வந்து வாங்கிய சாரமும் உங்களுக்கு சனியோட சாரம் தான், அதாவது எட்டாம் இடத்துல இருக்கார் குரு பகவான். அப்போ இவருக்கு வந்து இந்த பீரியடில், இந்த குரு தசை பீரியடில் என்னென்ன பிரச்சனைகள் எழுந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். எட்டில் வந்து லக்னாதிபதியோட சேர்ந்த குரு பகவான், அதாவது லக்னாதிபதி மேஷ லக்னங்கும் போது லக்னாதிபதி செவ்வாய், செவ்வாய் ப்ளஸ் குரு பகவான். அப்போ குரு பகவான் எட்டில் இருக்காரு, பார்க்குற பார்வைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. சில போராட்டங்களுக்கு பிறகுதான் அந்த விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். என்னதான் பார்வைகள் இருந்தாலும் இந்த செவ்வாயோட லக்னாதிபதியோட சேரும்போது அங்கே எட்டாம் இடம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இங்கே கிடைக்குது. அப்போது இந்த குரு தசையில் அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது? ஒம்பது பன்னெண்டு கூடியவர், இந்த லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், ஒம்பது பன்னெண்டு கூடியவர் தான் இவர் வந்து எட்டில் போய் இருக்கார், லக்னாதிபதியோடு சேர்ந்துருக்கார். லக்னத்தில் சனி பகவான் அங்கே நீச்சம். குரு வாங்கிய சாரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், அப்போ சனி பகவானோட நட்சத்திரம். அப்போ இங்கே குரு தசை அப்படிங்கும் போதே நம்மளுக்கு இங்கே என்ன வருதுன்னா ஒன்றாம் இடமும் செயல்படும், எட்டாம் இடமும் செயல்படும், பத்து பதினொன்று ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய எல்லா இடமுமே இங்கே வந்து செயல்படும். அப்போ குரு தசையில் குரு புத்தியில் இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சுப செலவுகள் கொடுத்துருக்கோம். ஏன்னா பன்னெண்டு குடையவர். அப்போ குரு தசையில் குரு புத்தியில தான் இவங்களுக்கு சுப செலவுகள் கொடுத்துருக்கோம். அப்போ மற்ற இதுல எல்லாம் வீண் விரயங்களை தான் கொடுத்துருக்கோம். அதை என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ குரு தசை குரு புத்தியில் இவருக்கு என்ன நடந்திருக்குன்னா, இவங்களுடைய அப்பா வந்து வீடு வாங்குறாரு, புதுசாக வந்து வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடோட கிரக பிரவேசம். அப்போ மகனாக இவர் இருக்கும்போது கண்டிப்பாக இவருக்கு சுப செலவுகள் ஆயிருக்கும். அப்போ குரு பகவான் எட்டு குடையவராக இருக்குமோ, ஒம்பது குடையவர் எட்டில் இருக்கார். அப்போ அப்பா வீடு வாங்கியிருக்கார், தந்தை வீடு வாங்கியிருக்காங்க. அதுக்குரிய செலவுகளை மகனாகி இவர் வந்து லக்னாதிபதி செஞ்சிருக்கார். அப்போ செவ்வாய் குரு இணைவுகள் இருக்கு. அப்போ சுப செலவுகள் வேணாம். இப்போ இந்த குரு சனியோட சாரம் வாங்கியிருக்கனால என்ன நடக்குதுன்னா, இவருக்கு வந்து பத்து பதினொன்று கூடையவர் இவர் வேலை பார்த்த இடத்துல இருந்து பிஎஃப் வேணான்னு எழுதி கொடுத்து அந்த பணத்தை முழுக்க கொண்டு போய் அப்பாவுக்கு கொடுக்குறாரு அந்த வீட்டுக்காக. அப்போ பிஎஃப் அப்படிங்கிறது என்னங்க, சனி பகவான். ஏன்னா வேலைக்குரிய லாங் லைஃப் அப்படிங்கும்போது உங்களுக்கு பிஎஃப் வேணும், செட்டில்மெண்ட் எல்லாமே சனியோட இது காரகத்துவம் தான் வரும். அப்போ லக்னாதிபதி அங்கே குரு லக்னாதிபதியோட சேர்ந்து குரு வந்து சனியோட சாரம் வாங்கியிருக்கிறனால இவர் பிஎஃப் வேண்டான்னு எழுதி கொடுத்து அந்த பணத்தை முழுசையும் கொண்டு போய் அப்பாவுக்காக வீட்டு செலவுக்காக கொடுக்குறாரு. இதுவும் ஒரு சுப செலவுகள் தான். எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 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 பீரியடில் குருதசை ஒரு குரு புத்தி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வருஷம். அந்த ரெண்டு வருஷத்துலையுமே இவருக்கு உரிய சுப செலவுகள் தான். அந்த வீடுக்காக பணம் கட்டுறது, பிஎஃப் வேண்டான்னு எழுதி கொடுத்து பணம் கட்டுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இவருக்கு சுப செலவுகள் தான் நடந்தது. தன்னுடைய பிள்ளைக்கு காது குத்து செலவு அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே இப்போ இருபது இருபத்தஞ்சு வருஷம் இவர் எழுபத்தொன்று அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசுங்கும் போது என்ன ரெண்டாயிரத்தி மூணில் வரும். அப்போ அந்த பீரியடில் ஐம்பதாயிரங்கிறது ஒரு பெரிய விஷ பெரிய பணம். அப்போவே வந்து அவர் வந்து காது குத்து அப்படிங்கிற ஒரு பெரிய கோயிலுக்கு போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் ஒரு நூறு பேரை பக்கமாக கூட்டிகிட்டு போய் அந்த காது குத்துக்காக அவ்வளோ செலவு பண்ணார். அந்த குரு பகவான் அங்கே செலவு பண்ண வைக்கிறார். இதுவும் ஒரு பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய, குருங்கும் போது அங்கே பிள்ளைகள் வர்றாங்க, இப்போ பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய சுப செலவுகளாக முடியுது. இது ஒரு விஷயந்தான் நல்ல விஷயமா நடக்குது. அடுத்து பாருங்க, அடுத்த புத்திகள்லாம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வீண் விரயங்களை தான் கொடுக்குது. குரு பகவான் அப்படிதான் கொடுக்குறாரு. இப்போ சனி புத்தி எடுத்துக்கோங்க. சனி புத்தி அப்படின்னா இந்த மேச லக்னத்துக்கு சனி பகவான் யாருங்க? ஒம்பது பத்து பதினொன்று கூடியவர். ஆனால் அங்கே பதினொன்றுங்கிறது பாதகாதிபதியாக வரார். அப்போ அந்த சனி புத்தியில் அவருக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சனிங்கிறவர் நீச்சமாயிட்டார். பாதகாதிபதி நீச்சமாகிறது நல்லது, இருந்தாலும் அந்த சனி புத்தியில் அவருக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா தேவையில்லாத செலவுகள், அந்த வீடுக்காக பிரச்சனைகள் கொடுத்தா கடன் வாங்க வச்சிடுறாரு. அந்த பாதகாதிபதி அந்த வேலையை செய்கிறார். இந்த சனி புத்தி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாதகாதிபதியோட வேலையை நல்லாவே செஞ்சுது. என்ன செய்யுது அப்படின்னா, வே அந்த பிஎஃப் வேணான்னு எழுதி கொடுத்த இடங்கள் எல்லாம் திரும்ப போய் பிஎஃப் போடுறதுக்கு அவரால் முடியலை. திரும்ப வந்து பிஎஃப் நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஏன்னா அப்போ வயசு அவருக்கு முப்பத்தி ரெண்டு தானே. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து இன்னும் வேலை பார்க்குற இடம் நிறையா இருக்குது. அப்போ அப்படிங்கும்போது அந்த பிஎஃப்க்கு எழுதி கொடுக்கும்போது பிஎஃப் வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்குறாரு. அப்போ அந்த வேலைங்கிற ஒரு இடத்துல அவருக்கு அந்த பாதகங்கிற ஒரு விஷயம் நடக்குது. அடுத்து புதன் புத்தி. புதன் பார்த்தீங்கன்னா இவருக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், சனியோட வீட்டில் புதன் இருக்கார். அப்போ புதன் புத்தியில் என்ன இருக்குன்னா சொந்த வீடு வாங்குறார். அந்த வீடு வாங்கினாங்க இல்லையா, அப்பாவோட வீடு, அந்த வீடு அந்த ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த ஏழு வருஷம் கழிச்சு புதன் புத்தியில் என்ன ஆகுதுன்னா அங்கே புதன் வந்து பார்த்தீங்கன்னா இவரோடக்கு மூணு அஞ்சு குடையவர். அந்த புதன் பத்தாம் இடத்துல போய் சனியோட வீட்டில் இருக்கிறதுனால என்ன பண்ணிடுறாருன்னா பாதகாதிபதி வீட்டில் தான் இருக்கார். அதாவது இன்னொரு வீடு, பாதகாதிபதியோட இன்னொரு வீடு அப்படியே இருந்தாலும் அந்த புதன் வீட்டில் என்னன்னா அப்பா வாங்கின அந்த வீடு கடன் பிரச்சனையால அந்த வீட்டை வித்துடுறாங்க. அப்போ அந்த புதன் அப்படிங்கிறது அந்த பத்தாம் இடத்துக்குரிய வேலையும் அங்கே செய்யுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது புத்தி. கேது புத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஒரு பத்து வருஷம் வந்து அந்த வீட்டில் இருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு வருஷம் இருந்தாங்க. அந்த வீடு வாங்கினாங்க, நல்லா இதாக இருந்தாங்க. ஒரு மகன்லாம் வந்து சிங்கப்பூர் வெளிநாட்டுலலாம் வேலை பார்த்தாங்க, எல்லாமே இருந்து. ஆனால் அந்த கேது புத்தியில் வந்து இவருக்கு வந்து ஐந்தில் கேது, சிம்மத்தில் கேது. அங்கே ச சூரியன் வந்து அங்கே சி சிம்மத்தை பார்க்குறாரு, இருந்தாலும் பாதகாதிபதியாகி பார்க்குறாரு. அந்த குரு திசையில் அவர் கேது புத்தியில் அவங்க அப்பா இறந்துடுறாரு. அந்த மன அழுத்தம் காரணமாக அந்த வீடு விட்டுறதுனால அந்த ஒரு இது இதுலனால அவர் வந்து ரொம்ப படுத்து படுக்கையாகி, அதுவும் பாருங்க கேது அப்படிங்கும்போது காலபுருஷனுக்கும் ஐந்தாம் இடம், இவர் லக்னத்துக்கும் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம்ங்கும்போது அங்கே முதுகு அப்படிங்கிற பிரச்சனை வந்துடுது. அவர் எதுனா கேன்சர்னால இறந்துறாரு. கேன்சருங்கிற விஷயத்துக்கு நான் இப்போ வரல. அந்த முதுகுல வந்து அந்த ஸ்பெயின் கார்டில் வந்து அவருக்கு கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அங்கே வந்து அந்த பாதகத்தை அந்த பாதகாதிபதி வீட்டில் இருந்து பார்க்கறதுனால அந்த பாதகத்தை கொடுத்துட்றாரு. அப்போ அவங்க இறந்துடுறாங்க. அப்புறம் சுக்கிர புத்தியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிநாடு போகிறார். எப்படி போகிறாருன்னா வேலைக்காக, அதாவது வேலையெல்லாம் கிடைச்சி விசா வாங்கி போகலை. நான் போ விசா வாங்கிட்டேன், டூரிஸ்ட் விசாவில் போய் அங்கே போய் நான் வேலை தேடிக்கிறேன் கண்டிப்பாக அப்படின்னு ஒரு செலவுகளை கொடுக்குற. ஒம்போதுல இங்கே சுக்கிரன், இவருக்கு மேச லக்னத்துக்கு ஒம்போதுல சுக்கிரன், ஒம்பது கூட இவர் இங்கே எட்டில். அப்போ கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்குமா? வீட்டில் குழந்தைகளை எல்லாம் விட்டுட்டு ஒய்ஃபு எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் வந்து வெளிநாடு போகிறார். அவங்க வீட்டில் ஒய்ஃபு இவங்கெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க, ஆனால் கேட்கல. இல்லை நான் போய் கண்டிப்பாக வேலை தேடிக்குவேன், வேலை எனக்கு கிடைச்சிரும், அவங்களுடைய கோ சிஸ்டர் ரிலேஷன்லாம் அங்கே இருக்காங்க, அதெல்லாம் நம்பி தான் அவர் போனார். போயிட்டு வந்துட்டார். ஆனால் பதினஞ்சு நாள் அந்த டூரிஸ்ட் விசாங்கிறது போயிட்டு வந்துட்டார். ஆனால் அங்கே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இங்கே அங்கே பொண்ணு, அவங்களுடைய பொண்ணு வந்து இங்கே வந்து மெச்சூர்ட் ஆயிடுறாங்க. ஸ்கூலில் அவங்களுடைய முதல் குழந்தை சுக்கிரன் அப்படிங்கும்போது ஒம்போதுல இருக்குது, குருவோட வீட்டில் இங்கும்போது பகை வீடு. அப்போ பொண்ணாலேயும் இவருக்கு வந்து பொண்ணோட விசேஷத்தில் கூட இவர்னால கலந்துக்க முடியல. இவர் அங்கே போய் இறங்குறாரு, இங்கே பொண்ணு வந்து மெச்சூர்ட் ஆயிடுது. ஸ்கூல்லேருந்து அப்பா அப்பா அத்தை, சுக்கிரனுக்குரிய அத்தை அப்படிங்கிற மாமியார் யாருமே இல்லாமல் தான் அந்த பொண்ணுக்கு, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அந்த யாருமே இல்லாத சூழ்நிலையில தான் அந்த பொண்ணுக்கு ஒரு விசேஷம் இங்கே நடக்குது. அப்போ அந்த பொ இவருக்கு பார்த்தீங்கன்னா திரு என்ன யோகம்னா திருதி யோகம்.
இங்கே பார்த்தீங்கன்னா யோகியே ராகு தான், ஆனால் அவயோகி இங்கே சுக்கிரன். அப்போ அவயோகி சுக்கிரனாக இருந்து அந்த திசா புத்தி அங்கே நடக்கிறதுனால லக்ன குருவோட திசையில் சுக்கிர புத்தியில் பார்த்தீங்கன்னா பெண்ணோடைய விசேஷத்தில் கூட அவங்களால கலந்துக்க முடியல. பொண்ணு வந்து அங்கே பொண்ணு மூத்த பொண்ணு மூத்த பெண் குழந்தை அப்படிங்கிறதும் இங்கே சுக்கிரன் தான். அதே போல் ஒய்ஃப் அப்படிங்கிறதும் சுக்கிரன் தான். அப்போ அந்த திசா புத்திகளில் வந்து அவருக்கு அந்த விஷயத்தை கொடுக்குது. இந்த யோகி அவயோகி வந்து எப்படி செயல்படுதுன்னா அந்த திசா புத்திகளில் தான் செயல்படும். அப்போ இவர் இல்லாமையே அவரோட மொ முதல் குழந்தை, முதல் பெண் குழந்தை, அந்த குடும்பத்துக்கே அந்த தான் மூத்த குழந்தை. ஆனால் யாருமே அவங்களுக்கு இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நடக்குது. சூரிய புத்தியில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, சூரியன் இங்கே பாதகாதிபதி வீட்டில் போய் இருக்காரு. அப்போ அங்கே சூரிய புத்தியில் என்னென்னா ஒரு விசேஷத்துக்காக திருச்செந்தூர் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து கடலில் போய் விளையாடு குழந்தைகளோட விளையாடும் போது கீழே ஒன்றுமில்லை, அந்த கீழே விழுந்துட்டாரு. அந்த காலில் அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கமாக படுத்துட்டார். அந்த பாதகம் அப்படிங்கிறது அந்த சூரிய புத்தியில் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்குது. சந்திர புத்தியில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இவர் வாங்குறார், லோன்லாம் போட்டு கடன்லாம் போட்டு ஒய்ஃபு கூட சேர்ந்து இவங்க வந்து ஒரு வீடு ஒன்று வாங்குறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் முப்பது லட்சம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். அப்போ அந்த டைமில் வந்து ஒரு வீடு வாங்குறாரு. அந்த வீடு வாங்கினது வந்து ரொம்ப நாள் கூட நினைக்கல. அதனால செவ்வாய் புத்தியில் பயங்கர பிரச்சனை வீட்டில், ஒய்ஃபு அவங்க கடன் வாங்கின இடத்துல, லோன் கேட்ட இடத்துல கிடைச்ச லோன் கிடைக்கல அப்படிங்கும்போது கிடைச்ச லோனை விட அதிகமான அமௌண்ட் கொடுத்து அந்த வீடு வாங்கினது. அப்போ அந்த வீட்டுனால பிரச்சனைகள், சண்டை அப்படிங்கிறது எல்லாமே இந்த செவ்வாய் இடம். எட்டாம் இடம் சம்மந்தப்படுறதுல லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் அந்த எட்டாம் இடத்துக்குரிய பிரச்சனைகள் அங்கே கொடுக்குது. பயங்கர அசிங்கம், அவமானம், அந்த சொந்தக்காரவங்க வந்து திட்டுறது வைக்கிறது, இது எல்லாமே சேர்ந்து அந்த டைமில் அவங்க வந்து வீடு கொடுக்கலாம் அப்படின்னு எப்படின்னா இவருக்கு கொடுத்த அந்த வீடு அந்த ராகு புத்தியில் அவர் வீட்டை கொடுத்துட்றாரு. அது யார் யாருக்கிட்ட வாங்கினாங்களோ அவங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டாங்க, அந்த வீட்டை கொடுத்துடும். அந்த ராகு புத்திலையும் அப்படி நடந்து. ஏன்னா சூரியன் ராகு அங்கே பாதகாதிபதி வீட்டில் தான் இருக்குது. அப்போ இவருக்கு குரு தசை எந்த அளவுக்கு நல்லா இருந்தது சொல்லுங்க. அனுபவ ரீதியாக பார்த்தோம்னா குரு வந்து எல்லாத்துக்குமே நல்லது செய்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த குரு தசை குரு புத்தியில மட்டும்தான் சுப செலவுகள் நடந்ததே வெளியே மற்ற எல்லா கிரகங்களுமே எல்லா புத்திகளையுமே குரு தசை முடியிற வரைக்குமே பயங்கர அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற அந்த கடுமையான போராட்டம், அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த குரு திசையில கொடுத்துச்சு. அடுத்து இன்னொரு ஜாதகம் நம்ம பார்ப்போம். இவங்களும் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் தான். ஆனால் லக்னம் வந்து மீனம். இவங்களுக்கு லக்னாதிபதியாக வர்றாரு. மீன லக்னம் நாலாம் இடத்துல குரு, லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்காரு. குரு அங்கே வக்ரமா இருக்கார். ஒன்று பத்து குடையவர் அங்கே லக்னம் நாலாம் இடத்துல இருந்து தான் வீட்டையே பார்க்குறாரு பத்தாம் இடத்த. அப்படி இருந்தும் இவருக்கு வந்து குரு தசை எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்க்கல. இவர் எழுபத்தி ஏழுல பிறந்தவர். அப்போ இப்போ இவங்களுக்கு வந்து குரு தசை முப்பத்தி மூணு வயசுல தான் ஆரம்பிக்கும். பதினாறு வருஷம். குரு வந்து ராகுவோட சாரம் வாங்கியிருக்காரு. இங்கே ராகு பார்த்தீங்கன்னா பாதக வீட்டில் இருக்கார், புதனோட வீட்டில் கன்னி வீட்டில் இருக்கார் ராகு, சந்திரன் ராகு. அப்போ அப்போ வந்து அந்த லக்னாதிபதி பாதகாதிபதியோட வேலை கண்டிப்பாக இங்கே செய்யும் அப்படிங்கிறது இங்கே பாதகாதிபதியோட சாரமும் வாங்கியிருக்காரு. அப்படிங்கும்போது இங்கே எப்படி வந்து அவருக்கு இந்த குரு தசை அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு சினிமா சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் கிட்டத்தட்ட அவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் தான் குரு தசையே ஆரம்பிக்குது. முப்பத்தி மூணு வயசில் ஆரம்பிக்குது. இந்த முப்பத்தி மூணு வயசில் ஆரம்பிக்குது, கரெக்டாக ஏழரை சனியும் அவருக்கு ஆரம்பிக்குது. இப்போ நாலாம் இடம் வந்து அவர் குரு வக்ரம் அப்படிங்கும்போது வீடு அப்படிங்கிறது அவருக்கு வந்து நிலையாக இருக்கல. வீடு வாங்குவார், திரும்ப வீடு கொடுப்பார். அதே போல் வேலைக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வேலைக்கு போவார், சில காலம் வீட்டில் இருப்பார், அப்புறம் திரும்ப சில காலம் வேலைக்கு போவார், சில காலம் வீட்டில் இருப்பார். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் குரு தசை குருபதியில் அவர் நட நகை கிடை இது எல்லாத்தையும், அதாவது ராகு தசையிலே அவர் வந்து வீடு வாங்கிட்டாரு. குரு தசையில் என்ன பண்ணுச்சுன்னா அந்த வீட்டை எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய நகையெல்லாம் அடகு வச்சு அவங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் வந்து அந்த டாக்குமெண்ட், ஏன்னா புதனோட சாரம் வாங்கியிருக்காரு, அப்போ டாக்குமெண்ட் பிரச்சனையை கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் அடகு வச்சு அதன் மூலமாக வந்து அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணி ஒரு நகைச்சீட்டெல்லாம் போட்டிருந்தாங்க, அதுக்கெல்லாம் அவங்கள செட்டில் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்து இதையெல்லாம் பண்ணி கடைசியில் அந்த வீடு, அதாவது ஒரு நாலு வீடு வந்து அஞ்சு வீடு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வீட்டில் அவங்க குடியிருந்து நாலு வீடு வந்து அவங்க வாடகைக்கு விட்டு இருந்த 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 வீடு. அந்த வீடு எல்லாத்தையும் ராகு தசை கொடுத்துச்சு. ஆனால் குரு தசையில் என்ன பண்ணிருச்சு, எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். இந்த குரு தசை குரு புத்தியில் அப்படியே எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த நாலாம் இட வக்ரம் அப்படிங்கும்போது இந்த ஒரு கிரகங்கள் வக்ரமாக இருக்கும்போது என்ன, தன்னுடைய இயல்புக்கு மாறாக நடக்கக்கூடியது அந்த வக்ரம். அப்போ குரு வக்ரம் அப்படிங்கும்போது குரு வக்ரம்னா நாலாம் இடத்துல வக்ரமாக இருக்கும்போது அந்த வீட்டுக்குண்டான பிரச்சனையை அவங்க பூர்வீகத்துக்கு வர்றது, திரும்ப வந்து வெளி இடத்துல பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறது, திரும்ப பூர்வீகத்துக்கு வர்றது, பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்குறது, திரும்ப வந்து வெளியில போகிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வக்ரம் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப செய்யக்கூடிய விஷயம். அப்போ வீடு அப்படிங்கிற நாலாம் இடத்துல அவங்க திரும்ப திரும்ப அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயமாக தான் அமைஞ்சது. குரு தசை குரு புத்தியில ராகு தசையில வாங்கின வீட்டை எல்லாத்தையுமே திரும்ப குரு தசை குரு புத்தியில எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்களுக்குமே லக்னாதிபதியாக இருந்து நாலாம் இடத்துல கேந்திரத்தில் கொடுத்து கேந்திர தோஷமாக இருந்தாலும் வக்ரம் பெற்றதுனால கேந்திர தோஷம் இங்கே செயல்படாது, இருந்தாலும் அதுக்குரிய வேலைகளை இங்கே கொடுத்துருச்சு. அப்போ குரு பகவான் இவங்களுக்குமே இவங்களுக்கு நல்ல ஒரு இதெல்லாம் கொடுக்கல லக்னாதிபதியாக இருந்தாலும். சனி தசை சனி புத்தியில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சது, அதாவது வேலையும் சேர்ந்து போயிருச்சு அவருக்கு குரு புத்தியில். அடுத்து சனி புத்தியில் எங்கே இருக்குன்னா அவருக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல. அப்போ ஆறுக்குரிய வேலையை சனி பகவான் கொடுத்துட்டார், வேலையை கொடுத்துட்றாரு. திரும்ப புதன் புத்தியில் பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் வாங்கி போடுறாங்க, நிறைய நல்லா இருந்துச்சு. புதன் புத்தி மட்டும்தான் அவருக்கு நல்லா இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது புத்தி சுக்கிர புத்தி இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மறுபடி வாங்குறாங்க, நல்ல சம்பளம் இதெல்லாம் கொடுத்து இருந்தால் நல்ல ஒரு வீடும் வாங்குறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா சூரிய புத்தியில் திரும்ப வேலையும் போயிடுது.
அதான் இவருடைய லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஆறில் சனியும் இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே சனி மேலே சனி ஏழரை சனி அப்போ தான் அங்கே ஆரம்பம். அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வீட்டில் இருக்கிறது வீடு வேலை அப்படிங்கிற இடத்துல இந்த வக்ரம் அப்படிங்கிறது சரியாக செயல்படும். அப்போ சூரியன் சந்திரன் புத்தி இதுல செவ்வாய் புத்தியிலெல்லாம் நார்மலாக இருந்தாங்க. ஆனால் ராகு புத்தி வரும்போது திரும்பவும் அந்த வேலையை பறித்து விட்டது. ஏன்னா ராகு அப்படிங்கிறது இங்கே குருவோட சாரம் வாங்கியிருக்கு. அப்படிங்கும்போது அந்த ராகு புத்தியில் மட்டும் அவங்களுக்கு வந்து எப்போவுமே அந்த வேலைங்கிறது ஒன்று கிடைக்காது. இதே அந்தரங்கள் அப்படின்னு ஓடும்போது அவங்களுக்கு திரும்ப ஒரு வேலை கிடைக்கும், ஒரு மூணு மாதம் இருப்பார், திரும்ப வந்து வேலை கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு அதிகமாக நடந்தது. அடுத்து இன்னொரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றில் பிறந்தவங்க. இவங்க வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை ஒர்க்கில் ஜாப்பில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருதசை, இவங்களுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் போது இங்கே செவ்வாயோட நட்சத்திரமாக வர்றதுனால இவங்களுக்கு குருதசை அப்போ எப்போ ஆரம்பிக்குதுன்னா கல்யாண வயசில் உங்களுக்கு குருதசை ஆரம்பிக்குது. அதாவது இருபத்தி மூணு வயசில் குருதசை அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதாவது எண்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இவங்க குரு தசை பார்த்தீங்கன்னா குரு வந்து சந்திரனோட சாரம் வாங்கியிருக்கு. இப்போ நம்ம இப்போ இது பார்த்ததெல்லாம் வந்து முதல்ல நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, அடுத்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, இது வந்து பார்த்திங்கன்னா மிடில் ஏஜ். இந்த குரு தசை வந்து இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற பார்ப்போம். இவங்களுக்கு கல்யாண வயசுல தான் அந்த குரு தசை ஆரம்பிக்குது. இவங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், கன்னி ராசி, சித்திர நட்சத்திரம். அப்போ பாதகாதிபதி யாரு? இங்கே குரு. ஆனால் அங்கே பாதகாதிபதி இவங்க வந்து இப்போ நாலு ஏழு கூடையவர். அந்த பாதகாதிபதி ஐந்தில் போய் நீச்சமாயிடுறாரு. ஆனால் பாதகாதிபதி நீச்சமாக இருந்ததுனால அந்த குரு தசை குரு புத்தியில் என்ன நடக்குதுன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுது. விருப்பப்பட்டு அவங்க மேரேஜ் நடந்துருது. மேரேஜெல்லாம் மேரேஜை மட்டும்தான் கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தசை குரு புத்திலையும் முதல் குழந்தையையும் கொடுத்துருச்சு. குரு தசை சனி புத்திலையும் இரண்டாவது குழந்தையை கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த கணவரை பிரிஞ்சு, அதாவது அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஹையர் போஸ்ட்டில் இருக்காங்க. இவங்களுமே நல்லா ஒரு கர்னல் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிலிட்ரியில் இந்த மாதிரி இருந்தவங்க தான். நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருந்தாங்க, நல்ல சம்பளம் அப்போல்லாம் அவங்களுக்கு. ஆனால் அந்த சூரியன் அப்படிங்கிறது மூணாம் இடம், இந்த லக்னாதிபதியோடு சேர்ந்து சூரியனும் வந்து மூணாம் இடத்துல விருச்சிக வீட்டில் இருக்கிறதுனால அந்த சூரிய திசையில் அவங்க வந்து கல்யாணத்தப்பவே அவங்களுக்கு வந்து மேரேஜ், அதாவது ஒரு ஜாப்பும் கிடச்சிருது. நல்ல ஒரு க ஸ்டேட் க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிது, நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல சம்பளத்தில் கூடியது. அவருடைய ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்குள்ளார தான், அவரும் வந்து நல்ல பொசிஷனில் இருந்தார். இந்த குழந்தையை கொடுத்ததுக்கப்புறம் இந்த குரு நீச்சமான குரு என்ன வேலை செய்யுது அப்படின்னா ஏழாம் அதி பாதகாதிபதி வேலையும் செய்யுது, நீச்சமான குருவும் அங்கே வேலை செய்யுது. எப்படி அப்படின்னா புதன் புத்தியில் அந்த வேலை வந்து நீ பார்க்கக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈகோ, இவங்க வந்து கன்னி ராசி, அவங்க வந்து கன்னி லக்னம், ஏழாம் இடம் பாதகம். அவங்க ஐந்தாம் இடத்துல போய் இருந்தாலும் குழந்தையை கொடுத்துட்டாரு, மேரேஜை கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த பாதகாதிபதி அப்படிங்கிறது என்ன செய்கிறாரு அப்படின்னா, இவங்களுடைய வேலையை இவங்க வந்து கணவன் மனைவிக்கு ஒரு ஈகோ, நீ ஏன் நானா அப்படிங்கிற ஒரு ஈகோ. அவங்க வந்து நீ வேலைக்கு போகக்கூடாது, குழந்தைய நீ பார்க்கக்கூடாது. முதல் பெண் குழந்தைய மூணு மாதம் தான் இவங்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியாரெல்லாம் தனியாக தூக்கிட்டு போய் இவங்களை வச்சு பிரித்து வச்சுட்டாங்க. ஐந்தில் குரு நீச்சம். அப்போ பெண் குழந்தை முதல் பெண் குழந்தை பிறந்தாலும் இவங்க கூட இருக்கக்கூடிய பாக்கியம் மூணு மாதம் மட்டும்தான் கிடைச்சது. அந்த புதன் புத்தி வரும்போது அவங்ககிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு போயிட்டாங்க அந்த குழந்தைய. அப்போ அந்த குழந்தைய விட்டு பிரிஞ்சு இருந்தது. இவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, டைவர்ஸ் நோட்டீஸ் போட்டாங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் போட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் இவங்க வேலை பார்க்குற இடத்துல இவங்க வேலை பார்க்குறது சரியில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கும் போது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எழுதி போட்டால் என்ன நடக்கும்? வேலையை விட்டு வேலையை விட்டு நிற்கல, ஏன்னா இவங்களுக்கு சூரியன் நல்லா இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வேலையை விட்டு ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் அவங்க இருக்கிறாங்க. அங்கேயே வந்து அந்த கோர்ட்டுக்கு அந்த இல்லை கம்ப்ளைண்ட்டுக்கு அப்பீல் பண்ணி அங்கேயே வந்து ஒரு இதை கொடுத்துட்றாங்க அந்த டெம்பரரி போஸ்ட்டில். ஆனால் ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியே வந்து சுக்கிரன் தான். மூணாம் இடத்துல இருக்கும்போது முயற்சி பண்ணி தான் அவங்களுக்கு அமௌண்ட்டே கிடைக்கிது. அதாவது இவங்களுக்கு மாதம் பார்த்துக்க, ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவங்க மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டே அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அந்த கோர்ட் வந்து கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்குது, பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் அங்கேயே குவார்ட்டர்ஸில் இருந்துட்டு அவங்க வந்து அந்த கேஸை வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கு, செவ்வாயும் அங்கே தான் இருக்குன்னா முயற்சி ஸ்தானம் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுக்குது. குரு தசையாக இருந்தாலும் அந்த நீச்சத்துக்குரிய வேலையும் பாதகாதிபதிக்குரிய வேலையும் அவங்களுக்கு கொடுக்குது. அப்போ அந்த அங்கே இடத்துலயே ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் இருந்து அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினாறு வருஷம் வந்து இந்த இதுலேயே டெம்பரரிலேயே இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு எப்போ கிடைக்குதுன்னா சுக்கிர புத்தியில தான் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கும்போது பத்து வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து திரும்ப அவங்களுக்கு போஸ்ட் கிடைக்குது. அதாவது அது வரைக்கும் அந்த பிரச்சனையை கொடுத்தது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா குரு அங்கே நீச்சமான குரு, குருவோட சனி கேது இணைவு அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்குது. சுக்கிர புத்தியில தான் இவங்களுக்கு திரும்ப வேலை கிடைக்குது. அது ஒரு நல்ல போஸ்டிங்கு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்க பயணத்திலேயே தான் இருப்பாங்க. அதாவது எல்லாமே நல்ல போஸ்ட்டு. ரெண்டாவது ஆண் குழந்தை பிறக்கும்போது கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. கடைசியில் அந்த ரெண்டாவது குழந்தை மட்டும்தான் இன்ன வரைக்கும் அவங்க கூட இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக குரு வந்து எல்லாத்துக்குமே நல்லது செய்வார் அப்படிங்கிறது கிடையாது. இருக்கக்கூடிய பாவகம், இருக்கக்கூடிய சாரநாதன், அடுத்து அவங்க எங்கே இடத்துல பார்க்குறாரு, அப்போ குரு வந்து அவ யோகியா அவயோகியா, இது எல்லாமே தெரிஞ்சுதான் இந்த குரு தசை என்னக்குரிய பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த மூணு ஜாதகத்தை ஆய்வுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். வேற என்ன டவுட் இருந்ததுனால நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய பேர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்தில்.
இருக்கேன், அம்மாபாளையம். என்னுடைய phone number nine seven five one eight four nine three zero eight. இப்போ குரு அப்படின்னா எனக்கும் குரு தசை தான் நடக்குது. அதையும் ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ குரு தசை வந்து தனுசு லக்னமாகி குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டுக்குரிய வேலையை செய்யும். எப்படி செய்யணும், அங்கே எட்டில் குரு உச்சம் அப்படிங்கும்போது அதுக்குரிய வேலை என்ன? மறைப்பொருள் சம்பந்தமான தொழில். அங்கே குரு வந்து சனியோட சாரம். ஏன்னா பூச நட்சத்திரத்தில் தான் அவர் வந்து உச்சமாவார். அப்போ குரு தசை சனி புத்தியில தான் அவங்களுக்கு என்ன ஆகுது, ஜோதிடத்தையே கொடுக்குது. அப்போ அந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் ஒரு சில வேலைகளை கொடுக்கும். அது எப்படி அப்படின்னா, இந்த மறைபொருள் சம்மந்தப்பட்ட எட்டாம் இடம்ங்கிறது மறைபொருள். அப்போ குருவும் எட்டாம் இடமும் சம்மந்தப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜோதிடத்துறைக்கு வருவாங்க. அப்படிதான் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தது. அதனால உச்சமான குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்குரிய அந்த புகழ் கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பொருளாதார சிக்கலை கண்டிப்பாக அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த எது அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பூர் சகோதரிகள்ங்கிற இந்த கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து இது ஆறாவது கருத்தரங்கம். இந்த கருத்தரங்களை கலந்து கொண்ட அனைத்து சகோதர சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தடுத்த கருத்தரங்குள்ள எல்லாருமே வாங்க, எல்லாருமே வந்து மேடை ஏறுங்க. இங்கே வந்து பார்வையாளராக வந்திருக்கக்கூடியவங்களையும் நாங்கள் மேடை ஏற்றுறோம் அப்படின்னம்னா எல்லாருமே வந்து பாருங்க, எல்லாத்தையுமே மேடை ஏற்றி அவங்களுக்கும் வந்து வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம். சகோதரிகளாக இருந்தாலும் சகோதரர்களுக்கும் இங்கே வாய்ப்பளிக்கப்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இங்கே வந்து பொறுமையோடு இருந்து இவ்வளோ தூரம், அதாவது நாங்கள் கிளம்பும்போது நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு பத்து பேருக்கு பக்கமாக பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா அது ஐயாவோட இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க இருக்கிறனாலையும் சகோதரர்கள்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறனால இன்றைக்கி எல்லோரும் இருக்கிறாங்கங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். கூடிய விரைவில் கேபி Astrology வந்து ஐயா வந்து எங்களுக்கு நிகழ்நிலை வகுப்பாக எடுப்பாங்க ஆன்லைனில் அப்படிங்கிறத டேட் இதெல்லாம் நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ வந்து தற்பொழுதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கைரேகையும் எண் கணிதமும் வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அடிப்படை வகுப்பு எங்களுடைய குருநாதர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து வாஸ்து வகுப்பும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஜாதகம் எழுதுதல் அப்படிங்கிற விஷயம் அந்த இதையும் ஒரு நேரடி வகுப்பாக போட்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அடுத்து வந்து டாரட் வகுப்பு இதெல்லாம் வரப்போகுது. நட்சத்திர வகுப்பு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நட்சத்திர வகுப்பு நாங்கள் ரெண்டு பேரும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. யார் என்ன கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் எங்களுடைய நானும் ஈஸ்வரி ராஜி ரெண்டு பேர்த்தோட நம்பருக்கு நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வாய்ப்பு நன்றி கொடுக்கிறேன்.